Tamil Janam குடும்பத்தினருக்கு வணக்கம். இன்று ஜனம் கேள்வியில் நம்மோடு இணைந்திருப்பவர் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் திரு ப்ரொஃபசர் rama srinivasan அவர்கள். அவர்களிடம் கேட்க கேள்விகள் நிறையா இருக்கு, அவர்களிடமே கேட்டு அதற்கான பதிலை பெறுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ புதுசாக நிர்வாகிகள்லாம் அறிவிச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு திருப்பி இரண்டாவது முறை நீங்கள் ஒரு பொதுச் செயலாளராக கட்சி பொறுப்பு எடுத்து, மூன்றாவது முறை பொதுச் செயலாளராக பொறுப்பெடுத்திருக்கீங்க.
மூன்றாவது முறை
எப்படி இருக்குங்க சார் கட்சியினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னவாக இருக்கும்?
பொறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளதை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிஜேபியில் என்ன பழக்கம்னா, இது ஒரு பதவியாகவோ அலங்காரமாகவோ பார்க்கறது இல்லை. இது ஒரு வாய்ப்பு, கட்சி பணி செய்வதற்கு, சமூகத்தில் போய் பணி செய்வதற்கு, நரேந்திர மோடி அவர்களை அடுத்தடுத்து மீண்டும் பிரதமராக கொண்டு வருவதற்கு மக்களை போய் சந்திக்கணும், தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் வரணும்னா மக்களை சந்திக்கணும். இதுக்கெல்லாம் நமக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பாக, இன்னும் சொல்லப்போனால் ஒரு கருவியாக, டூல் அப்படி தான் நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் கட்சிக்கு என் மேலே இருக்கிற நம்பிக்கை மூன்றாம் முறையும் பொதுச் செயலராக கொடுத்துருக்குறாங்கன்னா, கடந்த 5 ஆண்டுகளாக தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறேன். அந்த கட்சி என் மீது வைத்திருக்கிற, மூத்த தலைவர்கள்லாம் என் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையை காண்பிக்கிறது. அதுக்காக நான் கட்சிக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
இப்போது கட்சியிலேருந்து தேசத்துக்கு வருவோம் சார். இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவரை சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதாவது ஜட்ஜு வந்து இந்த மாதிரி காமெண்ட்ஸ் பாஸ் பண்ணுறது நம்ம பார்த்ததில்லை. பட் ராகுல் காந்தியை பார்த்து நீங்கள் ஒரு உண்மையான இந்தியராக இருந்தால் இப்படி பேச மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொன்ன உடனே எதிர்கட்சிகள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பார்த்தீங்களா சுப்ரீம் கோர்ட்டும் இன்னைக்கு பாஜகவினுடைய ஒரு ஸ்போக்ஸ் பர்சனாக மாறிட்டாங்க அப்படின்னு.
இப்போ குஜராத் கோர்ட்டில் ராகுல் காந்தியை வந்து செல்லாதுன்னு சொல்லி அவர் வந்து அந்த மோடின்ற சமுதாயத்தை பற்றின அவருடைய ரிமார்க்ஸ்க்கு அவருக்கு தண்டனை கொடுக்கப்பட்டது. அந்த தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டது. திரும்ப சுப்ரீம் கோர்ட்டில் போய் மத்திய அரசு செஞ்ச தப்பு, ராகுல் காந்தி மேலே தவறு இல்லைன்னு அவர் அக்யூட் ஆனாரா இல்லையா?
கண்டிப்பாக
அப்போ அது காங்கிரஸ் ஜட்ஜா சொல்லுங்க நீங்கள்.
இல்லை, தீர்ப்பு கொடுக்கறது வேற, பட் காமெண்ட்ஸ் பாஸ் பண்ணுறது இதை தாண்டி ஜட்ஜினுடைய பொறுப்பை தாண்டி அந்த ஒரு காமெண்ட்ஸ் பாஸ் பண்ணியிருக்காங்க.
கமெண்ட்ஸ், அதுலேயும் கமெண்ட்ஸ் வந்துச்சு. எல்லா வழக்குலையும் கமெண்ட்ன்றது வந்துட்டு தான் இருக்கும். ஒரு ட்ரையல் நடக்கிறப்ப ஜட்ஜஸ் வந்து கமெண்ட் சொல்லுவாங்க. ஓப்பன் கோர்ட்டில் அவங்க வந்து கமெண்ட் சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அப்போ தான் அந்த பெஸ்ட் ஃப்ரம் the advocate வெளியில் வரும். இப்போ ராகுல் காந்திக்கான அட்வொகேட் வந்து அபிஷேக் சிங்வி இருக்கார், அரசாங்க தரப்புலையும் வக்கீல் இருக்காங்க. அந்த ஜட்ஜு வந்து அந்த அவங்க தரப்பு வக்கீல்கிட்ட தான் பேசுகிறாரு. பொதுமக்களுக்கு மைக் பிடிச்சி பேசுறதில்ல எந்த ஜட்ஜுமே.
இல்லை, ராகுல் காந்தியினுடைய ஸ்டேட்மெண்ட் எந்த வகையில் ஒரு இந்தியாவுக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட்? எதிர்கட்சி தலைவர் அவர் வந்து இத்தனை நிலப்பரப்பு, இவ்வளவு நிலப்பரப்பு வந்து சைனா ஆக்கிரமிச்சிருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அதற்கான ஃப்ரீடம் இல்லையா?
நீதிமன்றம் கேட்குதுல, அதுக்கான கிரெடிபிள் மெட்டீரியல் எங்கேன்னு கேட்குதுல.
கிரெடிபிள் மெட்டீரியல் எங்கேன்னு அபிஷேக் சிங்விட்ட கேட்குது. அப்போ ராகுல் காந்தியோட வழக்கறிஞர் அபிஷேக் சிங்வி ரொம்ப மிக மிக மூத்த வழக்கறிஞர் உச்சநீதிமன்றத்தில். அவர் சொல்கிறாரு, ஒரு எதிர்கட்சி தலைவரை இது கூட சொல்லக்கூடாதுன்னு நீங்கள் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியாது, இது ஜனநாயகம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குமே ஜட்ஜி என்ன சொல்கிறாரு, அப்படி நீங்கள் பேசணும்னா அது பாராளுமன்றத்தில் பேசணும், சோசியல் மீடியா போஸ்ட் போடுவீங்களான்னு கேட்குறாரு. பாராளுமன்றம் நடந்துட்டு இருக்குல்ல, 2000 கிலோமீட்டர் சதுர கிலோமீட்டர் சீனா கைப்பற்றி விட்டது இந்தியாட்டிருந்துன்னு சொன்னால் பாராளுமன்றத்தை முடக்குறாங்க. அகாரம் விகாரம் உகாரம் தான் ஓம்னு வந்த மாதிரி இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த அகாரம் விகாரம் உகாரம் தான் காங்கிரஸுக்கு. ஆ ஊ இ இதை தாண்டி எந்த எதிர்கட்சி எம்பிக்கும் வார்த்தை வராது, அட்சரம் வராது, அல்பபெட்ஸ் கிடையாது அவங்களுக்கு. ஆ இ ஊ தான், ஓன்னு கத்துவாங்க. மூடியாச்சு, பார்லிமெண்ட்டை ஸ்தம்பிக்க வைக்கிறாங்க. இடையில விவாதங்கள் நடக்குது, சட்டங்கள் மசோதாக்கள் வந்து அங்கே பாஸ் பண்ணுறாங்க. 2000 கிலோமீட்டர் சீனா ஆர்மி பிடிச்சிருக்குன்னா இது எவ்வளவு பெரிய சென்சிட்டிவான விஷயம். இதை பேசணுமா இல்லையா பாராளுமன்றத்தில்? ஏன் Rahul Gandhi பேசவில்லை? ரெண்டாவது 2000 சதுர கிலோமீட்டரை வந்து சீனா ஆர்மி அவங்க வந்து அதை கைப்பற்றி இருக்கிறாங்கன்னா இது உலகளவில் பல நாடுகள் இதை பற்றி கருத்து தெரிவிச்சிருக்கும்ல. அமெரிக்காவோ ஐநா சபையோ பாதுகாப்பு கவுன்சில் இருக்கிற நாடுகளோ செக்யூரிட்டி கவுன்சிலில் இருக்கிற நாடுகளோ அதில் permanent council veto power enjoy பண்ணுற நாடுகளோ இதை பற்றியெல்லாம் அவங்க நாட்டினுடைய வெளியுறவுத்துறை கமெண்ட் கொடுத்துருக்கும்ல.
சைனாவே இதை கொண்டாடி இருக்கணும்.
2000 சதுர அடி 2000 கிலோமீட்டர் வந்து சீனா வந்து பிடிச்சிருக்கு இந்தியாவில், India is such a weak government சொல்லியிருக்கும்ல. எங்கே யார் சொன்னாங்க? என்ன ப்ரூஃப் இருக்கு? ஒன்றுமே இல்லை. ஆனால் அதுக்கு பதிலாக நேரம் ஆப்போசிட் நான் சொல்கிறேன். 62 சீனா போரில் 62,000 ஸ்கொயர் கிலோமீட்டரை சீனா ஆர்மி பிடிச்சது. உன் தாத்தன் தான் அப்போ பிரைம் மினிஸ்டர், உன் கொள்ளு தாத்தன். எங்கே போனீங்க அப்போல்லாம்? ஏகே ஆந்தனி டிஃபென்ஸ் மினிஸ்டராக இருக்கும்போது நாடாளுமன்றத்தில் வெளிப்படையாக சீன இராணுவத்தை மேட்ச் பண்ணுற அளவுக்கு இந்திய இராணுவத்தால் முடியாதுன்னு அறிவிச்சாரு. வெக்கமா இல்லை?
பார்டரை டெவலப் பண்ணல அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்
ஏதாவது சின்ன பிள்ளைங்க போடுற இதை போட்டு ட்ரெஸ்ஸை போட்டு தெரிய வேண்டிய, கை சும்பிட்டு ஃபீடிங் பாட்டில் வச்சு தெரிய வேண்டியானே. நீ எதுக்கு டிஃபென்ஸ் மினிஸ்டராக இருக்கணும், நீங்கள் எதுக்கு பிரைம் மினிஸ்டராக இருக்கணும்? வெக்கமா இல்லை? முடியாதுன்னு அறிவிச்சவர் ஏகே ஆண்டனி. ப. சிதம்பரம் உள்துறை அமைச்சராக இருக்கும்போது சீன நாட்டுக்கு ஆதரவாக பேசினவர் தான். அந்த பாரம்பரியம் பரம்பரை இப்போ தொடருது. நான் ராகுலை தனிப்பட்ட ராகுலை பார்க்கல, இது ஒரு லெகசி, ஆன்டி இண்டியன் லெகசி தான் காங்கிரஸ். அந்த லெகசியை he continues. Rahul Gandhi இன்னைக்கு கோர்ட்டில் கூட்டு வாங்கியிருக்காரு. ரஃபேல் கேஸில் கோர்ட்டில் தலையில் கூட்டல யாராக ரஃபேல எதை வச்சுக்கிட்டு பண்ணார்?
மன்னிப்பு கேட்டாரு,
மன்னிப்பு கேளுன்னு சொல்லிச்சு கோர்ட்டு. சொன்னார்ல, காந்தியை கொண்டது RSS தான் சொல்லிட்டு கோர்ட்டில் மன்னிப்பு கேட்டார்ல.
கேட்டார்.
கோர்ட்டில் மன்னிப்பு கேட்கறது ராகுலுக்கு பழக்கம், அது இதுலேயும் நடக்க தான் போகுது. ஆனால் இந்த தடவை ஒவ்வொரு இந்தியனுக்கும் ரத்தம் சூடேறுற மாதிரி நீதிமன்றத்தில் நீதிபதி பேசியிருக்கிறார்.
அதே மாதிரி இப்போ ராகுல் காந்திக்கு புதுசாக ஒரு அமானுஷ்ய சக்தி கிடைச்சிருக்கு. இறந்து போனவரோட பேசக்கூடிய ஒரு பழக்கம் அவருக்கு வந்திருக்கு. அருண் ஜேட்லி அவர்கள் இறந்து போன பிறகு வந்து அருண் ஜேட்லி வந்து ராகுல் காந்தியை மிரட்டினதா Rahul Gandhi கூறியிருக்காரு.
அந்த விவசாய சட்டத்தை பற்றி பேசுறதா சொல்லியிருக்காரு, ஃபார்ம் லாஸ் பற்றி பேசியிருக்காரு.
ஃபார்முலாஸ்
அது வேற வழியில் நீங்களே சொல்லிட்டீங்க இறந்து போனவர் பேசுகிறாருன்னு. இறந்து போனவர்கிட்ட பேச வாய்ப்பு இருந்தால் ராஜீவ்காந்திகிட்ட பேச சொல்லுங்கள், இந்திரா காந்தி அம்மாட்ட பேச சொல்லுங்கள், ஜவஹர்லால் நேருட்ட நீங்கள் சுதந்திர போராட்டத்தில் என்ன பண்ணீங்க, மவுண்ட் பேட்டன் கேட்டோடனே ஏன் பாகிஸ்தானுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டீங்க, அதெல்லாம் கேட்டு அமானுஷ்ய சக்தியை பயன்படுத்தி ஆவிகளோட பேசி சொல்ல சொல்லுங்க.
இப்போ கோர்ட்ல இருந்து அப்படியே எலெக்ஷன் கமிஷனுக்கு வருவோம். 70 தொகுதிகள் பாஜக ரிக் பண்ணி தான் ஜெயிச்சது. என்கிட்ட வந்து பெரிய ஒரு ஆதாரம் இருக்கு, இந்த ஆதாரத்தை நான் வெளியிட்டேன்னா இனிமேல் எலெக்ஷன் கமிஷனே இந்தியாவில் இருக்காது அப்படின்னு ஒரு பகீர கிளப்பியிருக்காரு அதே Rahul Gandhi.
யார் சொன்னார்? எலெக்ஷன் 70 தொகுதியில் ரிக் பண்ணதை ஏன் வெளியிட்ட வேண்டியது? வெளியிட்டால் 70 தொகுதியிலையுமே வெற்றி பெற்றது செல்லாதுன்னு நீதிமன்றம் சொல்லிடும்ல. இது இந்த அரசாங்கத்திற்கும் இந்த தேர்தல் கமிஷனுக்கும் இதை விட ஒரு பெரிய களங்கம் என்ன வேணும் சொல்லுங்கள் சார். ஆதாரம் இருந்தால் வெளியில் வெளியிடுங்க சார். எலெக்ஷன் ஓட் இவிஎம் மெஷினை ரிக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக பேசி அது எலெக்ஷன் கமிஷன் கோர்ட்டுக்கு முன்னால் அது முடியாதுன்னு ப்ரூவ் பண்ணியிருக்கு. இவிஎம் மெஷினை குறை சொன்ன திமுக ஆட்சிக்கு வந்த உடனே உள்ளாட்சி தேர்தல்கள்லையும் இவிஎம் பயன்படுத்தணும்னு சொன்னது யாரு? ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனை சொன்னது வலியுறுத்துனது யாரு? திமுக. அப்போ இவிஎம் தப்புன்னா நீங்கள் அசம்பிளியில் எம்பி மாத்திரம் இல்லாமல் உள்ளாட்சியிலே கொண்டு வரணும்னு ஏன் சொல்கிறீங்க? பழைய பேப்பர் பேலட் வச்சு முடிக்க வேண்டிய எலெக்ஷனை. அப்போ இவிஎம்ல ரிக் பண்ண முடியும்னா தமிழ்நாட்டில் ஏன் 40 தொகுதி நாங்கள் தோற்கிறோம்? அந்த 70ல் 10 தொகுதி தமிழ்நாட்டில் ஜெயிச்சிருப்போம்ல. திமுக காரன் 40 பேரை கொண்டு வந்து அங்கே உட்காந்து பார்லிமெண்ட்டில் கத்த விடுவோமா? நாங்கள் பண்ணியிருப்போமா இல்லையா? இதெல்லாம் அபத்தங்க. பொய் சொல்லி ஒரு அரசியலை நிலைநிறுத்தி கொண்டு போக முடியாது ரொம்ப நாளைக்கு.
பீகார் தேர்தலில் பாஜக வந்து அவங்களுக்கு எதிராக ஓட்டு போடக்கூடியவங்களுடைய பேர்லாம் பட்டியலேருந்து நீக்கிறாங்க. இப்படிதான் வந்து மகாராஷ்டிராலையும் ஜெயிச்சாங்க, இப்படிதான் அடுத்தது பீகார்லேயும் ஜெயிக்க போறாங்கன்னு ஒரு
நிறைய ரோஹிங்கியா முஸ்லீம்கள் பீகாரில் ஊடுருவி இருக்காங்க. அவங்க ஆதார் வச்சுருக்காங்க, அவங்க ரேஷன் கார்டு வச்சுருக்காங்க.
ஆதார் ரேஷன் கார்டு எல்லாம் கொடுக்கறது அந்த மாநில மத்திய அரசு தானே, ரெண்டுமே பிஜேபி தான் இருக்கு.
மத்திய அரசு இல்லை, ஆதாரில் வந்து நீங்கள் மாநில அரசினுடைய ஒரு சர்டிஃபிகேட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் ஆதார் வாங்கிடலாம்.
அப்படின்னாலும் கூட்டணி கட்சி, கூட்டணி ஆட்சி தானே பீகார்ல வந்து.
புரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு கேஸ் சிலிண்டர் வாங்கிடலாம். அதனால அதெல்லாம் நடக்குது. நாம் இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்கோம், ரோஹிங்கியா முஸ்லீம்கள் காங்கிரஸுக்கும் ஜனதா, அவங்க அங்கே இருக்கிற ராஷ்ட்ரிய ஜனதா தளத்துக்கும் வாக்களிப்பாங்கன்றனால எதிர்கட்சி குறைஞ்சபட்சம் பிஜேபி வாக்களிக்க மாட்டாங்க. ரோஹிங்கியா முஸ்லீம் வெளிநாட்டுக்காரன் அவன் எப்படி வாக்களிப்பான்? அதனால அவங்க வந்து குய்ய முறைன்னு கத்துறாங்க. வழக்கு நீதிமன்றத்தில் இருக்குது. இன்னும் நீதிமன்றம் இதுக்கு தடை விதிக்கலை, இதை தப்புன்னு சொல்லவும் இல்லை. ரெண்டாவது, வாக்காளரை வெரிஃபை பண்ணுற ஒரு நடைமுறையை எப்படி வந்து தப்பு சொல்ல முடியும்? ரெண்டாவது, பியூர்லி எலெக்ஷன் கமிஷனுடைய முடிவு, எலெக்ஷன் கமிஷனுடைய ப்ராசஸ். இதில் மத்திய அரசினுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன இருக்குது எலெக்ஷன் கமிஷனுக்கு? ஒன்றுமே இல்லையா. எலெக்ஷன் கமிஷன் ஒரு அட்டானமஸ் பாடி, தன்னிச்சையான சுதந்திரம் பெற்ற ஒரு அமைப்பு, அவங்க நடத்துகிறாங்க. மத்திய அரசு எலெக்ஷன் கமிஷனுக்கு துணை நிற்கும், ஒத்துழைப்பு கொடுக்கும். அவங்க செய்கிறது சரிதான். தேவையில்லாத வாக்காளர்கள் வெளிநாட்டிலேருந்து வந்து கள்ளத்தனமாக குடிபெயர்ந்தவங்க, நீங்கள் அங்கே இங்கே வந்து அவங்க ஒரு லேபராக வேலை செய்ய உரிமை இருக்கே தவிர ஓட்டு போடுற உரிமை இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி அவங்களுக்கு கிடையாது.
அது தேர்தல் கமிஷன் பக்கம் தான் நாங்கள் நிற்கிறோம்.
பொதுவாக குறிப்பாக அந்த பொக்ரான் டெஸ்ட்டுக்கு அப்புறம் அணு ஆயுத சோதனைக்கு பிறகு இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு சுமூகமான உறவு இருந்தது. அந்த நேரத்தில் கொஞ்சம் கடுமையான சாங்ஷன்ஸ்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் திருப்பி இந்தியாவும் அமெரிக்காவும் இணைந்து நிறைய விஷயங்கள், திட்டங்கள் சேர்ந்து பண்ணக்கூடிய காட்சிகள்லாம் நம்ம பார்த்தோம். ஆனால் சமீபத்தில் அதுவும் குறிப்பாக trump வந்து மோடி is my friend, நான் வந்து மோடியோடைய ரொம்ப நெருக்கமான நண்பர்னு சொல்லக்கூடிய trump அதிபரானதுக்கு பிறகு இப்போ வந்து அமெரிக்காவுக்கு இந்தியாவுக்கும் அவ்வளோ சுமூகமான ஒரு உறவு போல நேற்று வந்து நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து கடுமையான ஒரு தாக்குதல் அமெரிக்கா மீது நடத்தியிருக்காங்க.
அமெரிக்க ஜனநாயகத்துலங்க ரெண்டு கட்சி இருக்கு, நமக்கு தெரிஞ்சது தான், ரிப்பப்ளிகன் பார்ட்டி, டெமோக்ராட்டிக் பார்ட்டி. இதில் ஆல் அலாங் நான் சொல்கிறது இப்போ ட்ரம்ப்பை விட்டுருங்க, ஒரு கட்சி அதனுடைய கட்டமைப்பு, அதனுடைய போக்கு, சித்தாந்தம் இதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ ரிப்பப்ளிகன் பார்ட்டி இப்போ trump அந்த கட்சியிலேருந்து தான் பிரசிடெண்ட்டாக இருக்கார். இந்த கட்சி ப்ரோ இந்தியா தான். இப்போ எப்படி திமுக இந்து விரோத கட்சின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஒரு பொது புரிதலுக்காக சொல்கிறோம். அதில் இன்னைக்கு trump வந்து அமெரிக்காவை நான் தூக்கி நிறுத்துறேன், அமெரிக்காவை வந்து ரீபில்டு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. நான் இப்போ இந்த இடத்துல சொல்கிற வார்த்தை கொஞ்சம் கடுமையாக இருக்கும், ஆனாலும் சொல்லணும், மக்களுக்கு புரியுதுக்காக சொல்கிறேன். trump கிறுக்கன், எப்போ என்ன செய்வாருன்னு தெரியாது. ஆனால் அந்த டெமோக்ராட்டிக் பாருங்க, அவெல்லாம் அயோக்கியன். இப்போ கிறுக்கன் பெற்றா அயோக்கியம் பெற்றானா கிறுக்கன் பெற்ற ஏதோ லூஸ்தனமாக சில முடிவு trump எடுப்பார். பல இடங்களில் அடி வாங்குவார், அதாவது பொருளாதார ரீதியாக அடி வாங்குவார், அரசியல் ரீதியாக அவர் அடி வாங்குவார். இந்த மாதிரி சாங்ஷன்ஸ் பார்த்துருக்கோம். நீங்கள் சொன்ன மாதிரி வாஜ்பாய் அவர்கள் பொக்ரானில் அணுகுண்டு வெடிச்சதுக்கப்புறம் எக்கனாமிக் சாங்ஷன்ஸ் போனாங்க. அப்போ வந்து அட்டல்ஜி என்ன பண்ணார், ரிசர்ஜென்ட் இந்தியா பாண்டு கிரியேட் பண்ணார். நாம் நம்பவே முடியாத அளவுக்கு அதை அறிவிச்ச நாள்லேயே 30,000 கோடி ரூபாய் பணம் என்ன ரிசர்ஜென்ட் இந்தியா பாண்டில் அவ்வளோ வந்துச்சு. அதுக்கப்புறம் ஜஸ்வந்த் சிங் தான் அப்போ மினிஸ்டராக இருந்தார். அவர் பல நாடுகளுக்கெல்லாம் போய் ஏன் இதை செஞ்சோம் அப்படின்னு சொல்லும்போது கன்வின்ஸ் ஆச்சு, மாறிட்டாங்க, அவங்க ஸ்டாண்ட்லேருந்து மாற்றினாங்க. குஜராத்தில் பல முறை முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடி அவர்களுக்கு அமெரிக்கா விசா மறுத்ததா இல்லையா? என்னைக்குமே ஒரு எலெக்டட், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட, ஜனநாயகபூர்வம் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஸ்டேட்டோட சிஎம்முக்கு விசாவை மறுக்கிற அதிகாரம் எந்த தேசத்துக்கு கிடையாது. ஏன்னா is democratically elected leader. அவர் தன்னைத்தானே இம்போஸ் பண்ணிட்ட சர்வாதிகாரி கிடையாது. அப்போ இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் எங்கள் மாநிலத்தினுடைய ஒரு முதலமைச்சருக்கு விசா மறுக்கிறது இந்தியாவிற்கு இழுக்கு, அவமானம், களங்கம், இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. அவங்க மோடிக்கு விசா கொடுக்கக்கூடாதுன்னு பேசினாங்க. ஆனால் விசா மறுத்த அதே அமெரிக்கா மோடி பிரைம் மினிஸ்டரான மறுநாள் நீங்கள் எங்கள் நாட்டுக்கு வாங்கன்னு they extended the invitation கொடுத்தாங்களா இல்லையா? They invited Narendra Modiji to America. அதுக்கப்புறம் எத்தனை முறை அமெரிக்கா போய் அவர் அதிகமான விசிட் பண்ணது அமெரிக்கா தான். இப்போ ட்ரம்ப்பே பல இடங்கள்ல மோடியை பாராட்டி தான் பேசுகிறார். இப்போ வந்து நம்ம ஆயில் ட்ரேட் வித் ரஷ்யா நம்ம பண்ணுறதுனால அமெரிக்காவுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையாக பார்க்குறாங்க. அதுக்கு ஒரு கவுண்டர் பண்ணணும், ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி முயற்சி பண்ணுறாங்க. நேற்று கூட நம்ம வெளியுறவுத்துறையிலேருந்து அஃபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் வந்து இதை கண்டித்து இது என்னெல்லாம் நடந்திருக்கு என்பதை பற்றி விரிவாக, அமெரிக்காவே ரஷ்யாவோட ட்ரேடுன்னு நிறையா வச்சுருக்கப்ப நாங்கள் ஏன் ரஷ்யாவோட ட்ரேட் வைக்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக கேட்டிருக்காங்க.
Indian economy is a dead எக்கானமின்னு Trump சொல்லியிருக்காரு. எதிர்கட்சி தலைவர் இது இப்போதான் நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்களா, இது எனக்கு முன்னாடியே தெரியுமே அப்படின்னு சொல்லியிருக்காரு.
டெட் எக்கானமின்றதை நான் தான் சொன்னேன், கிறுக்கு மாதிரி பேசுவாங்க. இன்றைக்கி வந்து உலகத்தில் ஜிடிபி ரேட் ஆஃப் ஜிடிபியில் அதிகமாக ஒவ்வொரு ஆண்டும் ஜிடிபி குரோத்து காமிக்கிற நாடு எது?
இந்தியா தான்
அமெரிக்காவோட ஜிடிபி குரோத் என்ன?
கம்மி தான். ஆனால் அமெரிக்கா ஒரு டெவலப்டு கண்ட்ரி இல்லை.
நான் இல்லைங்க, மொத்த ஜிடிபி அமெரிக்கா அதிகம். ஜிடிபி குரோத் ரேட் என்ன? 2%, 3%. இந்தியாவோட ஜிடிபி குரோத் 7%. கோவிட்ல இன்னும் கூட அமெரிக்காவில் பல பேருக்கு இந்த வேக்சின் போட்டு முடியல அந்த பயல்களால். அதாவதுங்க இது எல்லாமே ஏற்கனவே இந்தியாவில் காங்கிரஸ் ஆட்சியில் இந்தியாவை வந்து டிஃபேம் பண்ணது தான். புரியுதுங்களா உங்களுக்கு? ராஜ்கிருஷ்ணான்னு ஒரு பெரிய எக்கனாமிஸ்ட் இருந்தார். அவர் இந்தியாவில் காங்கிரஸ் பீரியடில் நம்மளுடைய ஜிடிபி குரோத்து 3%க்கு கீழே அப்போ, அதனால் வளர்ச்சியே இல்லை. 3% கீழே ஜிடிபி குரோத் இருக்கிற இந்தியாவை பற்றி ஹிந்து ரேட் ஆஃப் குரோத்னு பேசினார் அவர். அதாவது ஹிந்துக்கள் வளர்ச்சியில் அக்கறை இல்லாதவங்க, இந்துக்கள் வந்து கர்மா தியரியை நம்புறவங்க. இது இப்படி தான் இருக்கும், விதிச்சபடி தான் நடக்கும், இதை தாண்டி ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை அப்படின்னு நினச்சி எல்லா கஷ்டங்களையும் ஏற்றுட்டு போகிறவங்க தான் இந்துக்கள். அதனால ஹிந்துனெஸ் இருக்க அது வந்து வளர்ச்சியை கொடுக்காது. அதனால அதுக்கு பேரே ஹிந்து ரேட் ஆஃப் குரோத். இப்போ கூட நீங்கள் கூகுளில் போய் ஹிந்து ரேட் ஆஃப் குரோத்னு டைப் பண்ணி பாருங்க, அதை பற்றி வரும். பட் அந்த வார்த்தையை கொடுத்ததே இந்தியன் தான். எந்த வெளிநாட்டுக்காரனும் உங்களை ஹிந்து ரேட் ஆஃப் குரோத்னு உங்களை கொச்சப்படுத்தலை, ட்ரிவியலைஸ் பண்ணலை. அதனால இந்த மாதிரி நாமளே பல வருஷம் பேசுனதை இன்னைக்கு trump பேசுகிறாரு, அவ்வளோதான். ஹிந்து டெட் எக்கானமி, எது டெட் எக்கானமின்னு தெரியும். 2008 குளோபல் எக்கனாமிக் கிரைசிஸ் வந்துச்சுல, அந்த கிரைசிஸ் எந்த நாட்டில் ஆரம்பிச்சது? அமெரிக்காவில் இல்லையா? சாதாரண வீட்டுக்கடன் வாங்கினவன் வங்கியில் வீட்டுக்கடன் செலுத்த முடியாமல் வீட்டு சாவியை போய் பேங்க் மேனேஜர்கிட்ட கொடுத்தான். அப்படி லட்சக்கணக்கான பேர் கொடுத்தான்.
கொலை, தற்கொலை.
எத்தனை பேங்க்கு அமெரிக்காவில் மாத்திரம் கடந்த 10 வருஷத்தில் எத்தனை குளோபல் பேங்க்ஸ் மூடப்பட்டிருக்குன்னு சொல்லுங்க. நஷ்டமாயி இந்தியாவில் எத்தனை வங்கி மூடப்பட்டிருக்குன்னு சொல்லுங்க. நம்ம ஊரில் நிதியமைச்சராக இருந்தால பிடிஆர் பழனிவேல் மதுரையில் தான், மதுரைக்காரர் தானே. இவர் வேலை செஞ்ச வங்கியெல்லாம் திவாலான வங்கி தான். இவர் எங்கெல்லாம் வேலை செய்கிறாரோ அங்கெல்லாம் வங்கி திவாலாயிடும். எல்லாத்தையும் திவாலாக்கி வைக்க தான் தமிழ்நாடு திவாலாக்கி இங்கே வந்திருக்காரு. எத்தனை அமெரிக்க வங்கிகள் மூடப்பட்டிருக்குன்னு சொல்லுங்க. அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தில் ஒரே ஒரு வசதி தாங்க, அவன் வந்து டாலர் அச்சடிக்கிறான். Unfortunately dollar is the world currency.
International currency, it's supra national currency. அது அதனால அவன் வண்டி ஓடுது. அவன் வாங்குற கடனுக்கெல்லாம் அவன் டாலர் அச்சடித்து அதை சமாளிக்கிறான். உலகமெல்லாம் டாலருக்கு டாலர் எவ்ரி டே அந்த டாலர் கரன்சி ட்ரேடிங்கே பில்லியன்ஸ் அண்ட் பில்லியன்ஸ் ஆஃப் டாலரில் கரன்சி ட்ரேடிங் நடக்குது. கமோடிட்டிஸ் ட்ரேடிங் இல்லை, கரன்சி ட்ரேடிங் நடக்குது. என்னைக்கு டாலர் வேர்ல்டு கரன்சின்ற இடத்துல இருந்து ஒரு படி கீழே இறங்குதோ அன்னைக்கு ஒட்டுமொத்த அமெரிக்காவும் கொலாப்ஸு. அன்னைக்கு யார் டெட் எக்கானமின்னு தெரியும். By and large Indian economy is not export driven. நமக்கு டொமஸ்டிக் கன்சப்ஷனே பெருசாக இருக்குது. 140 கோடி மக்கள் நம்ம ஊரில் 3 நேரம் சாப்பிடணும், துணி உடுத்தி உணவு உடுத்திக்கணும், நமக்கெல்லாம் கல்வி வேணும், மருத்துவ வசதி வேணும், நமக்கு டிரான்ஸ்போர்ட் வேணும், நமக்குன்னு கம்யூனிகேஷன் ஃபெசிலிட்டிஸ் வேணும், நமக்குன்னு ஒரு கவர்னன்ஸ் வேணும். இதுவே இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தில் 70-80%. அதனால இந்த சில அமெரிக்க நாய்கள் குலைக்கிறதுக்கெல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. We will face it, we will face. ஆனால் இந்திய மனித வளம் இல்லைன்னு அமெரிக்கா இல்லைல்ல. கிரியோஜெனிக் ராக்கெட் டெக்னாலஜிங்க ரஷ்யா தான் நமக்கு தரதா இருந்தது. அதை வந்து அமெரிக்கன் ப்ரெஷர்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, ரஷ்யாவும் கொடுக்கல. அப்போ நாம் கண்டுபிடிச்சது தான் பரம் 10,000 சூப்பர் கம்ப்யூட்டர். அந்த பரம் 10,000 கம்ப்யூட்டர் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நான் பார்த்துருக்கேன். இந்த ரூம் சைஸில் பெருசாக இருக்கும். அப்போ ஏதாவது ஒரு சாங்ஷன் வரும்போது, ஒரு தடை வரும்போது, the best brains of this country they work overnight. அதில் நம்ம நாட்டுக்கு எது நல்லதோ அதை கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ நம்ம நாட்டில் தயாரித்த இண்டிஜினியஸ் டெக்னாலஜி வச்சுக்கிட்டு வார் டெக்னாலஜியில் ஆப்ரேஷன் சிந்தூரில் எவ்வளோ சக்ஸஸ் பண்ணோம்? எல்லாமே அமெரிக்கன் மிசைலு, அமெரிக்கன் ஏர்கிராஃப்டை வச்சுக்கிட்டா ஜெயிச்சோம் இல்லை? இல்லை, நம்மளால் முடியும்.
என்னுடைய நிறைவு கேள்வியா, தமிழகத்திலிருந்து இப்போ புதுசாக ஒரு ராஜ்யசபா எம்பி போயிருக்காரு, நடிகர் கமலஹாசன் அவர்கள். கமலஹாசன் வந்து பாஜகவுக்கு எதிராக ரொம்ப கடுமையாக வன்மையான கருத்துக்களை பதிவு செய்யக்கூடியவர். அவருடைய செயல்பாடு ராஜ்யசபாவில் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவர் பேரில் தான் கமல் இருக்கு. எங்கள் கட்சி சின்னமும் கமல் தான், தாமரை கமல்னு அர்த்தம். வடக்கெல்லாம் கமல்னு தான் சொல்லுவாங்க. பட் அந்த கமல்ஹாசனுக்கும் இந்த கமலுக்கும் ஏழாம் பொருத்தம் தான் ஒத்து வராது. அவரை விடுங்க. நடிகர் சூர்யாவோட அகரம் ஃபவுண்டேஷனில் கூட ஏதோ சனாதன சங்கிலியில் உடைக்கணும். நீட்டில் என்ன பிரச்சனை? கமலஹாசன் பிஜேபி கூட ஒரு வெளிப்படையான விவாதத்திற்கு தயாரா? நீட்டை யார் கொண்டு வந்தாங்கன்னு அவர் சொல்லுவாரா? நீட்னால என்ன பிரச்சனைன்னு சொல்லுவாரா? நீட்டில் தேர்வு பெற்ற மாணவர்களில் 10% இடஒதுக்கீடு கிராமப்புற பள்ளிக்கூடத்தில் படித்தவங்களுக்குன்னு எடப்பாடி அவர்கள் கொடுத்ததுக்கப்புறம் 10% மேலாக நீட்டில் மாணவர் சேர்க்கை நடக்குதா இல்லையா? நீட்டு மூலமாக மருத்துவக் கல்லூரி மாணவர் சேர்க்கை நடக்குதா இல்லையா? நீட்டில் என்ன பிரச்சனைன்னு அவர் சொல்கிற கூட்டணி வச்சிருக்கிற திமுக நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே முதல்ல நீட்டை விளக்குவோம் அப்படின்னு சொல்லி அது எப்படின்னு கேட்குறப்ப கூட அது ஒரு பெரிய ரகசியம், நான் அந்த ரகசியத்தை சொல்ல மாட்டேன்னு சொல்லி 5 வருஷம் ஆக போதா இல்லையா? வெக்கமா இல்லை கமலஹாசன்? ஒரு காலத்தில் கமலஹாசன் இப்படி டார்ச் லைட் அடிச்சு தேடினார். ஒரு டார்ச் லைட்டை வச்சு கண்ணாடிலாம் டிவியெல்லாம் கூட உடைச்சார்ல.
உடைச்சாரா இல்லையா? அவர் கட்சியே சுக்குநூறாக உடஞ்சி போச்சு. இன்றைக்கி அவரை தான் தேடணும், டார்ச் லைட் அடிச்சு. இந்த மானஸ்தன் கமலஹாசன் ஒரு மானஸ்தன் இருந்தார் ஐயா, அந்த ஆள் எங்கேயான்னு தேடணும். ரொம்ப கேவலம். ஒரு எம்பி பதவிக்காகலாம் இவ்வளோ தரந்தாழ்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. என்ன சனாதன சங்கிலி? நீட்டுக்கும் சனாதனத்துக்கும் என்ன இருக்குது? சனாதனம்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? எதை பற்றியும் தெரியாம நீங்கள் பாருங்க, சினிமாவில் நீங்கள் நல்ல நடிகர். நானே கமல் ரசிகன் தான். கமலஹாசன் படம் தான் நிறைய பார்ப்பேன் நான். அரசியலை நடிக்காதீங்க மிஸ்டர் கமல், தேவையில்லை. அரசியலை நடிக்காதீங்க, சினிமா நடிக்கணும்னு எடுத்து.
உங்களுடைய பொன்னான கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி. நேயர்களே, மற்றொரு ஜனம் கேள்வி நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.